ஆதங்கப்பட்டி வந்து கதைச்ச இடத்துல சிங்கம் சந்திரசேகரனுடைய கையாக்கள் அவரை தாக்கியிருக்கிறார். அவர்களை மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கும் பயபீதியிலே இருக்கிறார். ஜேவிபி மிகவும் கட்டுக்கோப்புக்குள் வேலை செய்கின்ற ஒரு கட்சி. இது மேலிடத்தில் இருந்து அனுமதி பெறாமல் இந்த தரப்புகள் இப்படி செயல்பட்டிருக்க முடியாது. எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு மற்ற அரசாங்கங்களுக்கு மக்களை அவமதித்து மக்களை ஒரு பயங்கரவாதத்துக்குள் தள்ளி, நான் சொல்ற மக்கள் வந்து தமிழ் மக்கள், வடகிழக்கை சார்ந்த தமிழ் மக்கள், ஒரு பயப்பீதிக்குள்ள வைத்து போர் முடிஞ்சதுக்கு பிறகு இங்கே வன்னி பிரதேசத்துல வந்து ரெண்டு பிரஜைகளுக்கு ஒரு இராணுவ சிப்பாய் என்ற அளவுக்கு ஒரு ஆக்கிரமிப்பை வைத்துக்கொண்டு செயல்படுகினோம் என்றதை நாங்கள் சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளோம். சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளும். அந்த கலாச்சாரம் தொடர்கின்றது. சட்டத்துக்கு அப்பாற்பட்ட வகையில் எத்தனையோ பேர் வந்து திட்டமிட்டு கொல்லப்படுகின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் பொதுவாக தாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை கடைபிடிப்பதாகவும் அதில் இதுக்கு முதல் இருந்த அரசியல்வாதிகள் மக்களை மதிக்காமல் ஏதோ தாங்கள் எஜமான்கள் மக்கள் கையாக்கள் என்ற வகையிலே நடந்து கொண்டவை. ஆனால் தாங்கள் அப்படி அல்ல. தாங்கள் மக்களோடு மக்களாக தாங்கள் செயல்படுகின்ற அரசியல்வாதிகள், அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி என்று சொல்லி இன்றைக்கு கணிசமாக மக்கள் மட்டத்திலே ஒரு படம் ஒன்றை காட்டுறார்கள். நேற்றைய தினம் இங்கே வடமாகாணத்தில் வேரூண்டி கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து இருக்கிற வடமாகாணத்தை சாராத ஒரு அமைச்சர் சந்திரசேகரன், ராமலிங்கம் சந்திரசேகரன் தேர்தல் பிரச்சார வேலையிலே ஈடுபடுவதற்கு நேற்று முல்லைத்தீவுக்கு சென்றிருக்கின்றார். முல்லைத்தீவில் வந்து விசேஷமாக கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அவர் கடத்தொழில் அமைச்சர் என்ற வகையில், மீன்பிடி அமைச்சர் என்ற வகையில், ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரியின் அமைச்சர் என்ற வகையில் அவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனையை விளங்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியையும் மேற்கொள்ள விரும்பினவர். அப்போ அந்த வகையில் வந்து அவர் கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அந்த இடத்துல இருந்து நந்திகடல் ஐ அடைவதற்குரிய ஒரு பாதையிலே சென்று கொண்டிருந்த இடத்திலே அங்கே இருக்கக்கூடிய மீன்பிடி தொழிலிலே ஈடுபடுகின்ற மக்களுடைய நிலைமையை விளங்கிக் கொள்வதற்கு அவர்கள் அந்த நந்திக்கடலில் தான் தொழில் செய்கிறவன். உங்களுக்கு தெரியும், நந்திக்கடலில் தொழில் செய்கிற தமிழ் மக்கள் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு பொருளாதார ரீதியாக மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவை அவர் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி சங்கத்துடைய தலைவரை சந்திக்கிறதுக்கண்டு சென்று அவருடைய வீட்டுக்கு வெளியிலே நின்று அவரை கூப்பிட்டிருக்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைவர் செபாஸ்டியன் பிள்ளை சுகிந்தன் அவர்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து அவருடைய ஏமாற்றத்தை, பொதுவாக வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தங்களோட மக்களுடைய எதிர்பார்ப்புகள் முற்று முழுதாக கைவிடப்பட்டு அவர்கள் அனாதைகளாக இருக்கின்ற அந்த சூழலிலே அவருடைய அந்த ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இதுக்கு முதலும் இந்த டக்ளஸ் தேவானந்த, அதுக்கு முதல் ராஜித சேனாரத்ன, இப்படி எல்லாரும் வருவினம் வந்து போவினம், ஆனால் ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற இல்லை. எத்தனையோ முறையை வந்து நாங்கள் இந்த விஷயங்களை சொல்லியும் வந்து ஒன்று நடக்கிற இல்லை. உங்களுடைய வரையும் வந்து அந்த அடிப்படையில் தான் இருக்கும். எங்களுக்கண்டா நம்பிக்கை இல்லைன்ற அடிப்படையில் வந்து தன்னுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். வெளிப்படுத்தி தொடர்ந்தும் சந்திரசேகரன் அவர்கள் அங்கே கருத்து தெரிவிக்க வழிக்கிட வந்து திரு சுகிந்தன் அவர்கள் அப்பொழுது சொல்லியிருக்கிறார் வந்து, சரி அப்படியண்டா வந்து நீங்கள் வாங்கோ கடலுக்கு போய் நந்தி கடலுக்கு போய் வந்து நாங்கள் நிலவையில் பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லி அவர் அவை வந்து வழிநடத்தி முன்னுக்கு கொண்டு போய் வழிகட்டிருக்கார். ஒரு கட்டத்தில் வந்து அந்த ரோட் சரியான மோசம், அதைத்தான் அவர் சுட்டி காட்டி அவர்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு விரும்பினார். அந்த ரோட் சரியான மோசம், அதில் வந்து ஒரு வாகனம் போகல. அதால தான் ராமலிங்கம் சந்திரசேகரன் வந்து வாகனத்தை விட்டு இறங்கி அங்கே தலைவரோட வீட்டை வந்து அவரோட சந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகணும். அவர் சொல்கிறார், நாங்கள் தான் ஒவ்வொரு நாளும் தொழில் செய்கிறதுக்கு வந்து இந்த ரோட்டால் தான் போய் வரவோணும். நாங்கள் மீள்குடியேறினதுக்கு பிறகு வந்து எத்தனையோ முறை வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக கேட்குறோம் வந்து இதை திருத்தி தர சொல்லி வந்து, ஆனால் ஒருத்தரும் வந்து அதை செய்கிற இல்லை. இதால் வந்து நாங்கள் எங்களோட தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் தொழிலுக்கு செய்கிறதுக்குரிய பொருட்களை கொண்டு போய் ஒரு மனுஷன் போய் வரலாமா, அந்த நிலையில தான் வச்சிருக்கிறீர்கள். போய் வாரண்டாலும் வந்து நாங்கள் அரவாசியை விட்டு போட்டு தான் போய் வரவோணும் என்று ஆதங்கப்பட்டி வந்து கதைச்ச இடத்துல இந்த ராமலிங் ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய கையாக்கள் அவரை தாக்கியிருக்கிறார். அவர்களை மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கும் பயபீதியிலே இருக்கிறார். இதை பற்றி ஒரு போலீஸுக்கு முறைப்பாடு செய்கிறதோ இல்லையோன்றதை பற்றி கூட அவர் நடுங்கி கொண்டிருக்கிறார். என்றால் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் அன்றைக்கு நேற்று நடந்து கொண்ட விதத்தால் அவருக்கு ஒரு பயம் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் கேள்விப்பட்ட உடனே அவரோட தொடர்படுத்து நாங்கள் இந்த விடயங்களை உறுதிப்படுத்தியிருக்கிறோம்.
நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக வந்து சொன்னோம், இது நீங்கள் வெளிக்கொண்டு வந்தே ஆகணும். ஏனென்றால் இது வெளியில் கொண்டு வருவதின் ஊடாக மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்தலாம். எந்த அளவுக்கு இது மக்கள்கிட்ட போய் சேருதோ, எந்த அளவுக்கு இது சர்வதேச சமூகத்திடம் போய் சேருதோ, எந்த அளவுக்கு இது மனித உரிமை அமைப்புகளை ஆய்வு செய்கின்ற தரப்புகளிடம் போய் சேருகின்றதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமே தவிர, நீங்கள் அமைதியாக இருந்தால் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தலாம் என்று நினைப்பது பொருத்தமில்லை. ஏனென்றால் இன்றைக்கு பாருங்கோ, எத்தனையோ பேர் அது சரி பிள்ளைன்றதுக்கு அப்பால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், நிராகரிக்கலாம். ஆனால் சரி பிழைக்கு அப்பால வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்ட வகையில் எத்தனையோ பேர் வந்து திட்டமிட்டு கொல்லப்படுகின்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரமும் மெல்ல மெல்ல வரப்பாகின்ற இடத்துல எந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக இந்த விஷயங்களை, உங்களுக்கு நடக்கிற விஷயங்களை நீங்கள் வெளிக்கொண்டு வரலாமோ அந்த அளவுக்கு வந்து அந்த பிழையான அரசு தரப்புக்கு அழுத்தமாக அது மாறும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லுகின்றோம். தெளிவாக விளங்கிக் கொள்ளணும் எங்கட மக்கள். இங்கே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த அரசாங்கம் எந்தளவுக்கு மற்ற அரசாங்கங்களுக்கு மக்களை அவமதித்து மக்களை ஒரு பயங்கரவாதத்துக்குள் தள்ளி, அது நான் சொல்கிற மக்கள் வந்து தமிழ் மக்கள், வடகிழக்கை சார்ந்த தமிழ் மக்கள் ஒரு பயப்பீதிக்குள்ளே வைத்து போர் முடிஞ்சதுக்கு பிறகும் இங்கே வன்னி பிரதேசத்தில் வந்து ரெண்டு பிரஜைகளுக்கு ஒரு இராணுவ சிப்பாய் என்ற அளவுக்கு ஒரு ஆக்கிரமிப்பை வைத்து கொண்டு செயல்படுகினோம் என்றதை நாங்கள் சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளணும். சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ளணும். அந்த கலாச்சாரம் தொடருகின்றது, அந்த கலாச்சாரம் தொடர்கின்றது. இதுக்கு முதல் இருந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய சில வழியிலே அரசாங்கம் அதை விரும்பாவிட்டாலும், இல்லாட்டி அரசாங்கம் ஒரு கட்டளையிட்டு இப்படித்தான் நீங்கள் நடந்து கொள்ளும் என்று சொல்லாவிட்டாலும், அவர்களுடைய மிக கேவலமான நடத்தையால் வந்து கணிசமான விஷயங்கள் செய்திருக்கக்கூடும். ஆனால் இந்த ஜேவிபி என்றது அப்படிப்பட்ட ஒரு கட்சி அல்ல. ஜேவிபி மிகவும் கட்டுக்கோப்புக்குள் வேலை செய்கின்ற ஒரு கட்சி. இது மேலிடத்தில் இருந்து அனுமதி வராமல் இந்த தரப்புகள் இப்படி செயல்பட்டிருக்க முடியாது. அதை நீங்கள் தெளிவாக, எந்த அளவுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மிகவும் கட்டுக்கோப்பாக வந்து தங்களுடைய போராளிகளை சரியாக வழிநடத்தினோ, அதே மாதிரியான ஒரு சிந்தனையில வந்து செயல்படுகின்ற ஒரு அமைப்பாக தான் இந்த ஜேவிபி இருக்கின்றது.
இந்த ஜேவிபி இருக்கின்றது. ஆகவே அந்த ஜேவிபியுடைய செயற்பாட்டாளர்கள் ஒரு குறிப்பாக வந்து யார் யார்கிட்டையும் வந்து கைவக்கினமாக இருந்தால் அது அவர்கள் திட்டமிட்டு தான் செய்யணும். இது ஒரு தனிநபர் ஏதோ தன்னுடைய ஒரு இருமாப்பிலே வந்து நடந்து கொண்டது அல்ல. அப்படி உண்மையிலே இது திட்டமிட்டு நடக்காவிட்டிருந்தால் அவர்கள் அந்த நபருக்கு எதிராக எடுக்கக்கூடிய மிகவும் மிகவும் தீவிரமான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஆனால் அதற்கு பதிலாக அவர்களுடைய கையாக்கள் வந்து அப்பட்டமான பொய்யை அப்பட்டமான பொய்யை அந்த சம்பவம் தொடர்பாக இன்றைக்கு பரப்புகிறார்கள். எப்படி என்றால் அந்த அந்த மீனவர் என்ன மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற அந்த அந்த சங்கத்துடைய தலைவர் சந்திரசேகரனை தாக்குறதுக்கு சென்றதாகவும் அந்த இடத்திலே தான் அவருடைய கையாக்கள் வந்து அவரை தாக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதாக வந்து ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லுகிறனர். ஆனால் இதில் இவர்களுடைய பொய்யிலே உண்டாவது அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். சம்பவம் நடந்தது, சம்பவம் நடந்தது. அந்த அந்த தலைவரை, அந்த சங்கத்தலைவரை வந்து அவர்கள் தாக்கினதென்ற உண்மையை கதையை மாத்தினாலும் வந்து அந்த தாக்கின சம்பவத்தை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே நாங்கள் தெளிவாக சொல்றோம், எங்கட மக்கள் சில வேளையிலே தமிழ் தேசிய கட்சிகள் தவறு விட்டிருந்தாலும் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மிக மோசமாகத்தான் இந்த பதினாறு வருஷமாக நடந்து கொண்டதிலே எங்களுக்கும் மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் தான் இதை தெரிஞ்ச உடனே முதல் தடவையாக வந்து இந்த கூட்டமைப்பிலேருந்து வெளியேறினோம். என்னடா எங்களுக்கு தெரியும் இப்படிதான் போக போகுது, தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கும் கேவலமாக நடந்து கொள்ளுவார்கள் என்று தெரிஞ்ச இடத்துல தான் நாங்கள் ஆரம்பத்திலே வந்து அந்த கூட்டமைப்பிலேருந்து வெளியேறினோம். வெளியேறி நாங்கள் எங்கட மக்களுக்கு இந்த உண்மை முகத்தை அம்பலப்படுத்தி கொண்டு வருகிறோம். இப்படித்தான் போக போயினோம். தமிழ் தேசிய அரசியலே ஒரு கேவலம் கட்ட ஒரு இடத்துக்கு இவர்கள் கொண்டு போவார்கள். எந்த அளவுக்கு கொண்டு போவார்கள் என்றால் தமிழ் அரசியலில் இருந்து தமிழ் தேசிய நீக்கத்தை செய்கிற அளவுக்கு அவர்கள் கொண்டு போவார்கள் என்றதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டு வருகிறோம். பதினாறு வருஷமா மக்கள் நாங்கள் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எங்களை நிராகரித்திருந்தாலும் கூட நாங்கள் அந்த பொய்யை அவர் அந்த உண்மையை அம்பலப்படுத்துறதை நாங்கள் நிப்பாட்ட இல்லை, தொடர்ந்தும் செய்து கொண்டு வருகிறோம் பதினாறு வருஷமா. அப்படிங்க சொல்றார். ஆகவே அந்த மிக கேவலமான தமிழ் என்ற பேருக்கு மட்டும் கட்சியின் பேரை வைத்துக்கொண்டு அந்த கட்சியுடைய சொல்லப்படுகின்ற கொள்கைக்கு நேர் மாறாக நடந்து கொள்ற வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் நடந்து கொண்டதை வைத்து அவர்களுக்கு பாடம் படிப்பிக்கிறது என்ற பேரில் வந்து போய் தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக அழிக்கிறதுக்கு நாங்களே அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்று காட்டக்கூடிய அளவுக்கு இந்த ஜனதா விமுக்தி பெரமுன போன்ற தென்னிலங்கையை சார்ந்த சிங்கள இன வெறி பிடிச்ச தரப்புகளுக்கு வாக்களிக்கிறது அதுக்கும் விட ஒரு மடத்தனம் கிடையாது. தயவு செய்து எங்களுடைய மக்கள் தெளிவாக விளங்கி கொண்டு துரோகம் அளித்த தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி போன்ற தரப்புகளை நிராகரித்து நேர்மையாக பயணிக்கிற தமிழ் தேசிய பேரவைக்கு இந்த சைக்கிள் சின்னத்துக்கு தயவு செய்து வாக்களியுங்கள். அதை நீங்கள் செய்யுங்கள். சரியான தரப்பை அடையாளப்படுத்தி வந்து வாக்களியுங்கள். ஆனால் அவர்கள் செய்கிற பிழைக்காக போய் நாங்களாகவே விரும்பி நாங்கள் என்னத்துக்கு கோபம் அடையிறோம்? தமிழ் தேசியம் சொல்லி தமிழ் தேசியத்துக்கு மாறாகவே இவன் ஏமாத்திருக்கிறோம் என்ற கோபத்தில் போய் தமிழ் தேசியமே எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு தரப்புக்கு வந்து போய் வாக்களிக்கிற ஊடாக நாங்கள் எதையும் அடைய போறதில்லை, ஒரு எந்த ஒரு நன்மையும் அடைய போறதில்லை. மாறாக இன்றைக்கு ஒரு தவறான முடிவை இந்த உள்ளூராட்சி தேர்தலை நான் எடுத்தவமாக இருந்தால் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் வந்து நாங்கள் இன்றைக்கே அவர்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்துக்கு வந்து ஆப்பு வைக்கிறதாகத்தான் இருக்கும். தயவு செய்து எங்களோட மக்கள் அதை செய்யக்கூடாது என்று நான் உரிமையோடு நம்முடைய மக்களிடம் வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.